எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டத்திலேருந்து உசேன் பாபு பேசுகிறேன். கத்தியவாரில் பெண் குதிரை, இதனுடைய டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கத்தியவாரில் பெண் குதிரை, இதனுடைய கலரு செவலையில் சொரங்கு தான் வரும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த குதிரை இப்போ நடந்த மகாராஷ்டிரா சாரங்கடா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த குதிரை. கிட்டத்தட்ட அப்போ வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 57லேருந்து 8க்குள்ளே இருக்கும். நெத்தி சுட்டி இருக்கு. 9 சுழி சுத்தம். கொஞ்சம் சினையாக இருக்குதான். கன்ஃபார்மாக அவங்களுக்கும் சொல்கிறாங்க சினையாக இருக்குன்னு. இது இருக்கிற இடம் பேரணம்பேட்டில் இருக்க. இது வந்து அவங்க குதிரைக்கு புது ஆளுங்க. கொஞ்சம் கிட்ட போனால் அது பயப்படுறாங்க. ஏதோ ஆசை போக்கி அங்கே பார்த்தாங்க, வாங்கின்னு வந்துட்டாங்க. புது ஆளுங்கனால குதிரை பற்றி அவங்களுக்கு அவ்வளோ தெரியல. அது கிட்ட போனால் அது தலையாட்டுறதுக்கும் அது காலை விட மாட்டேங்குது, தலையாட்டுதுன்னு பயந்துக்குன்னு போக மாட்டேங்கிறாங்க. அதனால் வேணாம் குதிரை நான் வித்துடலாங்கிறாப்படி. குதிரை நல்லா இருக்குது, சென்னையாக இருக்குது, ரொம்ப சுழி சுத்தமாக இருக்குது. இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய விலை 80,000 ரூபா ஆகுதான் அவங்க கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும். அதாவது சாரங்கடாவில் வாங்கி வண்டியில் ஏற்றிட்டு வந்து இங்கே அவங்க இடத்துக்கு வந்த வரைக்கும் 80,000 ரூபா ஆகுது. இப்போ 10 நாள் கூட இல்லை. எனக்கு கிட்ட போகிறது பயமாக இருக்குதுண்ணா, நான் வேண்டாம் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. யாருக்காவது வேணும்னா நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களே தா.